என்ன கேக்கே காலையில இருந்து பாடம் கட்டிக்கிட்டு இருக்க, பணம் எங்க?
போனோம் வந்துட்டு இருக்குது.
வணக்கம் அன்பு உறவுகளே. நீண்ட நாட்களாக காணாமல் போயிருந்த அறிவாலய வாசல் பிச்சைக்காரன் ஐயா subavee அவர்கள் மீண்டும் வந்துவிட்டார். வந்த உடனே அண்ணன் சீமான் அவர்களை வம்புக்கு இழுத்திருக்கிறாரு. ஐயாவை சும்மா விட முடியுமா?
எலிக்கு தேங்காய் பத்த வச்ச மாதிரி தானா வந்து மாட்டிடா செல்லம்.
ஐயா எங்கேயோ கனடாவுக்கு சுற்றுலாவுக்கு போயிருக்கிறாராம். சுற்றுலாவுக்கு போனாலும் பரவாயில்ல, அண்ணன் சீமான் அவர்களை கிண்டல் பண்ணணும் அப்படின்னா முதல் ஆளா வாயை தூக்கிட்டு வந்துருவான்.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா.
கடந்த ஒரு மாசத்துல எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் நடந்து முடிஞ்சிருச்சு. குறிப்பா தமிழில் இருந்துதான் கன்னடம் வந்தது அப்படின்னு நடிகர் கமலஹாசன் சொன்னதுக்காக கன்னடர்கள் கமலஹாசனை போட்டு அந்த புரட்டு புரட்டி எடுத்தாங்க. பத்தாததுக்கு தமிழ் மொழியை வேற இழிவுபடுத்தி பேசினாங்க. அப்பெல்லாம் இந்த திராவிடர்கள் ஒட்டு மொத்தமா சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. ஐயா subavee இருந்த இடமே தெரியல. ஏன் அப்ப வந்து பேசி இருக்க வேண்டியது தானே?
எதுக்கு செருப்படி வாங்குறக்கா?
அடுத்ததா அஜித் குமார் என்கின்ற அப்பாவி இளைஞனை பொம்மை முதல்வர் ஐயா மு க ஸ்டாலினோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அடிச்சே கொலை பண்ணாங்க. அத பத்தி எல்லாம் ஐயா பேசினாரா? இல்லையே. அதுக்கெல்லாம் வாயை திறக்காதவரு அண்ணன் சீமான் அவர்களை கிண்டல் பண்ணணும் அப்படின்னு உடனே பேச வந்துட்டாரு.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
சரி, இப்ப எதுக்காக வந்தாரு அப்படின்னா, இந்த வீணா போன சன் டிவி குணசேகரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல மூன்று முனை போட்டி தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு இல்லையா, அது சரிதான்னு வாதாட வந்திருக்கிறாரு. ஆக்சுவலி இந்த இடத்துலதான் நீங்க சுபவியோட சில்ற புத்திய புரிஞ்சுக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாலாம் கிளாஸ் ராமசாமிய போட்டு புரட்டி எடுத்த போது அதை எப்படியெல்லாம் முட்டு கொடுத்து சமாளிக்கிறதுன்னு தெரியாம அசிங்கப்பட்டு போன subavee, இருங்கடா எனக்கும் ஒரு நேரம் வரும்ல, அன்னைக்கு உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு குணசேகரன் மூன்று முனை போட்டி அப்படின்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையான உடனே அண்ணன் சீமான் அவர்களை கிண்டல் பண்ணி தாம் பங்குக்கு தன்னுடைய வன்மத்தை எல்லாம் கொட்ட வந்திருக்கிறாரு. இதுக்காகத்தான் சொல்றது இந்த ஆளு சரியான சில்ற அப்படின்னு.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு.
சரி, இப்ப ஐயாவுடைய வாதங்கள் என்னென்ன அப்படிங்கறத ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க டெபாசிட் வாங்கி இருந்தால் கூட உங்களை நாலாவது முனை அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஆனா நீங்க இது வரைக்கும் ஒரு தொகுதியில கூட கட்டுத்தொகை வாங்கல அப்படின்னு சொல்றாரு. சரிடா subavee, நீ சொல்ற மாதிரி நாங்க ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்கல, உண்மைதான், ஏத்துக்கிறோம். ஆனா விஜய் மட்டும் எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்கிருவாரு அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும்? அவரை மட்டும் எப்படி மூன்றாவது முனையா ஏத்துக்கிட்ட? விஜய் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன ஜோசியக்காரனா இல்லனா மந்திரவாதியாடா?
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஃப்ளோவுல கெட்ட வார்த்தை வருமா?
அடுத்து என்ன சொன்னாரு? தொடர்ந்து தோல்வி அடைந்தாலும் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுகிறோம் என்று சொல்கிறார்கள். நம்மளதான் தோல்வி அடைவதையே பெருமையாக சொல்லக்கூடியவர்கள் இவர்கள்தான் அப்படிங்கிறாரு. ஆமா, நாங்க தோத்து தான் போயிட்டோம், நான் ஒன்னும் இல்லைன்னு மறுக்கலையே subavee. நாங்க தோத்தே போனாலும் தேர்தல்ல நேர்மையா போட்டி போட்டோம். ஒரு ஓட்டுக்கு ஒத்த ரூபாய் காசு கொடுக்கவே இல்லை. ஆனா நீங்க முட்டு கொடுக்கிற திமுக அப்படியா போட்டி போடுது? ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஓட்ட விலை பேசி வாங்குற வியாபாரத்தை தான் செய்யுது. எங்க உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்களுடைய திராவிட தளபதி ஐயா ஸ்டாலின் கிட்ட சொல்லி ஓட்டுக்கு ஒத்த பைசா கொடுக்காம நேர்மையா தேர்தல்ல போட்டி போட சொல்லுங்க பார்க்கலாம். ஓட்டுரிமை என்பது எவ்வளவு உன்னதமானது. அத காசுக்கு விலை பேசி வாங்குற வியாபாரத்தை செஞ்சுட்டு என்னமோ நேர்மையா தேர்தல்ல போட்டி போட்டு ஜெயிச்ச மாதிரி பீத்திக்கிறீங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அடுத்ததா என்ன சொன்ன? ஏற்கனவே வாங்கின எட்டு விழுக்காட்டு வாக்கை கூட இந்த முறை வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற இதையே தான் நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆனாலும் நாங்க தொடர்ந்து அதிகமான வாக்குகளை வாங்கி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே மாறிட்டோம். subavee, உனக்கு அறிவாலய வாசல்ல போடுற சோத்துக்காக நீ எங்களை எவ்வளவு கிண்டல் பண்ண முடியுமோ அவ்வளவு கிண்டல் பண்ற, நக்கல் அடிக்கிற, எங்களை திட்டி தான் எங்களை கிண்டல் பண்ணி தான் நீ கஞ்சி குடிக்கிற அப்படின்னா தாராளமா கிண்டல் பண்ணிக்க. நீ பேசுறதுனால எங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. உன்னையெல்லாம் ஒரு ஆளாவே நாங்க மதிக்கிறதும் கிடையாது.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இது எல்லாத்தையும் விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இவங்களையெல்லாம் பார்த்து நாம பயந்துட்டோமா? உம் குணசேகரன், செந்தில்வேல், மதிவதனி இவங்க எல்லாம் பேசுறத கேட்டு நாம அப்படியே பயந்து நடுங்கிட்டோமா?
இந்த பாரு, இவன் வெந்தவன், இவன் வேகாதவன், நீ ஒரு அறவேக்காடு, நீங்க எல்லாம் பெரிய இடமாடா.
யோ போயா பேசாம. இவங்களையெல்லாம் பார்த்து நாங்க பயப்படுறோமா? இப்படி எல்லாம் வேற உனக்கு நினப்பு இருக்கா? ம் நீ சொல்ற அந்த மதிவதனி டுபாகூர் கிட்ட நேரடி விவாதத்துக்கு கூப்பிட்டு பல நாளாச்சு, இது நாள் வரைக்கும் அவங்க வரவே இல்லை. இந்த லட்சணத்துல அவங்கள பார்த்து நாங்க பயப்படுறோமா? கொஞ்சமாச்சும் பெரிய மனுஷனா நடந்துக்கையா. உன்னால எவ்வளவு கிண்டல் பண்ண முடியுமோ பண்ணிக்க, அதுக்குன்னு இப்படியெல்லாம் வெத்து வேட்டுங்களுக்கு பில்டப் கொடுக்காத, சரியா? நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், நாங்க வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் ஏற போவதை பார்த்துட்டு தான் நீ சாவ. எழுதி வச்சுக்க, இது என்னுடைய வாக்கு.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல. சீக்கிரமே புரிஞ்சுக்குவ.
அப்புறம் subavee, உன்னுடைய சிஷ்ய புள்ள பசும்பொன் பாண்டியன் இருக்கிறாரு இல்லையா, அதான்யா அந்த நிக்கிதா பாண்டியன், அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லி வை. ஓவரா சவுண்ட் விடுறாப்ல, தம்பி விஷ்ணுவுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுறாரு. இதெல்லாம் நல்லதுக்கே கிடையாது. இந்த சுபவியோட சேர்க்கை எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த பசும்பொன் பாண்டியன் எப்படிப்பட்ட வக்கீல் தெரியுமா? ஏற்கனவே மாணவிகளை தவறான வழியில் ஈடுபடுத்தினார் என்று குற்றம் சாட்டப்பட்ட பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு இந்த நிக்கிதா பாண்டியன் தான் வக்கீலு.
இன்னைக்கு ஒரு பொய்யான புகாரை கொடுத்து அஜித் குமார் என்கின்ற அப்பாவி இளைஞனின் சாவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிக்கிதாவிற்கும் ஒரு காலத்துல இந்த நிக்கிதா பாண்டியன், பசும்பொன் பாண்டியன் தான் வக்கீலா இருந்திருக்கிறாரு. இவங்களோட லட்சணம் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்களேன்.
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா பேப் பயல.
சோ அவ்வளவுதான் மக்களே. ஐயா subavee நம்ம மேல கொட்டின வன்மத்திற்கு நான் பதிலடி கொடுத்துட்டேன். உறவுகள், உங்கள சில பேருக்கு பெரிய மனுஷனை இப்படி எல்லாம் ஒருமையில பேசுனது வருத்தமா இருக்கலாம். நான் வேணும்னா என்னுடைய மனப்பூர்வமான வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா subavee ஒன்னும் பெரிய மனுஷனா நடந்துக்கலையே, என்ன பண்றது?
உன்னை நியாயமா கெட்ட கெட்ட வாழ் திட்டிருக்கணும், பெரிய மனுஷன மரியாதை கொடுத்தான் பார்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வரட்டா.